நம்ம இப்போ பார்த்துட்டு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு அற்புதமான வெரைட்டினே சொல்லலாம். மிட்நைட் பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு பிளான்ட்டு தாங்க இது. இந்த பிளான்ட்டு தான் நம்ம ஆப்ரகாட் ஆப்ரான்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட்ஸ் வந்து நம்மளுடைய நர்சரியில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் அனி டீஜோன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய கலர் தான் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். பூ பூத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பெட்டல்ஸ்லாம் கொட்டிடுங்க. ஸோ ரொம்ப அற்புதமான வெரைட்டின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒயிட் பண்ணிடுங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட எட்டு இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸாகவே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட்ஸாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸுங்க. ஸோ இது டபுள் டெலைட் நம்ம சொல்லலாம். ஸோ இது பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலராகவும் அதனுடைய சைடில் வந்து ஒயிட் வந்து மெர்ஜான மாதிரி இருக்குது. ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்ஸுங்க. ஒரே பிளான்ட் மட்டும் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து சென்டிமெண்டல் ரோஸ் பார்த்துருப்போம். ஸோ அதே அதே மாதிரி தான், பட் இது ஒரு டிஃப்ரெண்ட் பிளான்ட்ஸு. ஸோ இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. இதில் ஃப்ரேக்ரன்ஸ் லைட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் டாப் சீக்ரெட்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிளான்ட்ஸு. ஸோ இது வந்து நம்ம இது தாஜ்மஹால்னு சொல்லுவாங்க, டாப் சீக்ரெட்னு சொல்லுவாங்க. ரெட்டில் நிறைய வெரைட்டி இருக்குது. பட் இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமான நிறைய பேர் பார்த்த ரோஸ் இந்த ரெட் கலராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கல்கட்டா த்ரீ ஹண்ட்ரட். ஸோ இது ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி தான். நிறைய பேர் ஆர்வப்பட்டு வாங்குவாங்க. ஸோ இந்த பிளான்ட் ரொம்பவே ஈஸியாக வளர்க்கலாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட்டுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கி பயன்பெறலாம். இதை தான் நம்ம சென்டிமெண்டல்னு சொல்லுவோம். இந்த சென்டிமெண்டல் ரோஸ் வந்து நல்லாவே ஹெல்த்தியாக நம்ம நர்சரியில் இப்போ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சரியான ஐடி வந்து சரியாக ஞாபகம் இல்லைங்க. பட் நம்மளுடைய Catlog இல் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே ப்ளூ ஸ்கை மாதிரி பேஸ் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மார்கோ கோஸ்டர் ரெட்டுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டு நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ மார்கோ கோஸ்டில் மூணு வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நிறைய ரோஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மெராபல் ரோஸு சூஸ் பண்ணலாம். ஒரு அற்புதமான வெரைட்டிங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா ஹெல்த்தியான கண்டிஷன் இருக்குது. ஒன்பதுக்கு பத்துன்ற பேக்கில் இருக்குது. நம்ம ப்ளூ ஸ்கைன்னு சொன்னோம் இல்லைங்களா, ஸோ அந்த பிளான்ட் தான் இது. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா ஹெல்த்தியான கண்டிஷன்லேயே இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அவலாஞ்சில் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது. பீச்சு, ஸ்வீட்டு, அப்புறம் நார்மல் அவலாஞ்ச். இது வந்து பீச் அவலாஞ்ச். ரொம்பவே அற்புதமான ஒரு வெரைட்டி. சாண்டில் கலர் ரோஸ்ன்னு சொன்னாலே இந்த பிளான்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் இதுக்கு. இது பேஸ் பண்ணி எந்த பிளான்ட்டுமே இல்லைங்க சாண்டலில். அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டுங்க இது.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் mid night. So mid night blue வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட்ஸ் தான் இதே கலரில் கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல வெரைட்டி தான். ஸோ இந்த பிளான்ட் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வளருதுங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸும் கூட. நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குற ரோஸ் கேலக்ஸி க்ளோன்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ்லாம் இப்போ கொட்ட ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஸோ இது ரொம்பவே அற்புதமான வெரைட்டி. பார்க்குறதுக்கு பேபி பிங்க் கலரில் இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டு நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க ரோஸ் காஷ்மீரி ரோஸுங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய விதமான ரோசஸ் கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன கொரியர் எஸ்டி ப்ரொபோஷனல் எம்எஸ்எஸ்ல அனுப்புவோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சதா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை கொடுப்போம். Okay, thank you friends.